Hello friends, welcome to Rithanika Kitchen. இன்றைக்கி பார்க்க போகிறது Kollu thovaiyal, Kollu Rasam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடானதும் ஒரு கிண்ணம் கொள்ளை செவக்க வறுத்துக்கலாம். கொள்ளு நல்லா செவந்துடுச்சு. இதை ஒரு தட்டில் மாற்றிடலாம். கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் 4 மிளகாய் சேர்த்துடலாம். அடுத்து 5 பூண்டு பல் சேர்த்துடலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துடலாம். அடுத்து அரை கிண்ணம் தேங்காய் திருகி வச்சுருக்கேன், இதில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக புளி சேர்த்துடலாம். ஆறின பிறகு எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நைஸாக அரைச்சிடலாம். கொள்ளு ரசத்துக்கு 1/4 கிண்ணம் கொள்ளை வறுத்துக்கலாம்.
வறுத்த கொள்ளை குக்கரில் வேக வச்சு எடுத்துடலாம்.
வேக வச்ச கொள்ளு தண்ணியை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். வேக வச்ச கொள்ளு 1 ஸ்பூன் மல்லி, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், 4 பூண்டு பல், இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். நெல்லிக்காய் அளவு புளியை கரைச்சி வச்சுருக்கேன். இதில் ஒரு தக்காளியை கரைச்சிடலாம். கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். கடுகு பொரிஞ்சதும் 2 மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், இதில் சேர்த்துடலாம். அடுத்து கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துடலாம். அடுத்து கரைச்சி வச்ச புளி தண்ணியை சேர்த்துடலாம். வேக வச்ச கொள்ளு தண்ணியை சேர்த்துடலாம். அரைச்சதை இதில் சேர்த்துடலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துடலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். ரசம் நல்லா கொதி வந்ததும் கொத்தமல்லி தூவி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுடைய Kollu thovaiyal, Kollu Rasam ரெடி ஆயிடுச்சு. உடல் எடையை குறைக்கிறதுக்கு வாரத்துக்கு ஒரு தடவை கொள்ளு சேர்த்துக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரிதனிகா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.